Hi hello friends, welcome back to our channel. என்னடா மூணு பேர் நின்றுட்டு இன்னும் பார்த்துட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த இடத்துல வந்து prank பண்ண போகிறோம்.
நீங்களா யாருடா? How do I tell you?
என்ன ப்ராங்க்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் வண்டியில் வந்து பெட்ரோல் எல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. இந்த வழியாக யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்கள பிடிச்சி, எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்கள பிடிச்சி கலாய் கலாயும் கலாய்ச்சி அவங்கள வந்துட்டு அழுகிற வரைக்கும் விட போகிறது கிடையாது.
வேணாம், சொல்றத கேளு.
டேய் டேய், நாங்கெல்லாம் மருதக்காரங்கடா. என்கிட்ட ஈரம் இருக்கு, வீரம் இருக்கு.
யார் வராங்கன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட வந்து ரெண்டு பேர்த்த வந்து நிறுத்தி பார்த்தேன், ஒருத்தருமே நிறுத்தலை. எல்லாம் ஆள் ஆளுக்கு போயிட்டே இருக்கிறாங்க. இனிமே நான் கொள்ளையடிக்க வந்த மாதிரி பயந்துட்டு எல்லாம் ஓடுறாங்க.
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன்.
இனிமேலாச்சும் யாராவது ஒருத்தர் வருவாங்களான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, பெரிய வண்டி தான் வருது. இதெல்லாம் பிராங்க் பண்ணோம்னா நம்ம தூக்கி போட்டு ஓடி தூக்கிட்டு போயிடுவாங்க. வேற யாராவது வராங்களான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
1 hour later.
யார் மலங்க ஒருத்தர் வராடி. Bro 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 bro, ஒரே நிமிஷம் ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ.
என் வண்டியில் கொஞ்சம் பெட்ரோல் ட்ரை ஆயிடுச்சு ப்ரோ.
சரி ப்ரோ.
நீங்கள் கொஞ்சம் அப்படியே டோக் மட்டும் பண்ணுறீங்களா?
ஓகே ப்ரோ, பண்ணுறேன் ப்ரோ. வாங்க ப்ரோ.
யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்க.
ஆ பண்ணுறேன் ப்ரோ. ஒரே நிமிஷம், பசங்க வரேன்னு சொல்லிக்கிறாங்க.
சரி ப்ரோ.
அவங்க வந்ததுமே ஒரே கிளம்பிடலாம் ப்ரோ. இறங்குங்க ப்ரோ. அப்படியே என்னாச்சுன்னு தெரியல, பெட்ரோல்லாம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வந்துட்டு
ஒயர் ஏதாச்சும் கழிஞ்சுதான் பாருங்க.
ஒயர்லாம் சரியாக தான் ப்ரோ இருக்குது, பார்த்துட்டேன்.
என்ன தெரிகிறது?
இது என்எஸ் எவ்வளோங்க ப்ரோ மைலேஜ் வருது?
ஒரு 30 வருதுங்க ப்ரோ.
அப்படிங்களா? சரி சரிங்க ப்ரோ. என்னங்க ப்ரோ பண்ணுறது, வண்டி வேறு இதாகிடுச்சு. இவ்வளோ தூரம் டோக் பண்ண இங்கே எங்கே பெட்ரோல் பங்க் இருக்குது?
கொஞ்சம் ஒரு 2 கிலோமீட்டர் போனோம்னா இருக்கும் ப்ரோ.
2 கிலோமீட்டர். அவ்வளோ தூரம் நீங்கள் வந்து டோக் பண்ணி கொடுத்துருவீங்களா? நீங்கள் எவ்வளோ தூரம் போகிறீங்க இப்போ?
நான் அந்த வழியாக தான் போகிறேன். உங்களுக்கு இப்போ பண்ணி கொடுத்துட்றேன்.
எனக்கு வேறு உட்காந்து டோக் பண்ணுறதுக்கு என்னால் முடியாது, எனக்கு தெரியாது ப்ரோ. நான் வேறு கொஞ்சம் இது மாதிரி
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ வரான்னு சொன்னீங்க.
அது அதை வந்ததுமே நீங்கள் கிளம்பிடலாம் ப்ரோ.
ம் சரி ப்ரோ.
நீங்கள் எதாவது கையில் ஏதாவது காசு வச்சுருக்கீங்களா?
ஓ, நீ அப்படி வரியா?
ப்ரோ ஃபீஸ் கட்டுறதுக்கு தான் காசு வச்சுருக்கேன்.
வச்சுருக்கீங்களா? சரி சரிங்க ப்ரோ. இருங்க, ஒன்றும் இல்லை,
ஏன் ப்ரோ?
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.
அண்ணங்கிட்ட காசு ஏதாவது வாங்க, நம்ம போகலாம், கிளம்பலாம் வா.
ப்ரோ புரியல.
வண்டி காசு கொடுத்து விடுங்க, கிளம்புறோம் நாங்கள், டைம் ஆகி போச்சு.
என்கிட்ட எதுவும்
இவ்வளோ நேரம் உட்காந்து நின்றுட்டு வெயிலில் நின்றுக்கிட்டு எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருக்கிறது வரதுக்கு
ஃபோன் எடுங்க
ப்ரோ ப்ரோ
எவ்வளோ நேரம் நிற்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
பிரதர், ஃபோன் எடுங்க,
முன்னே வந்து தான் நாங்கள் கிளம்பியிருப்போமா?
ஃபோன் எடுங்க,
ப்ரோ இல்லை ப்ரோ, லிஃப்ட்டு கேட்டா இது போ பண்ண சொன்னார், அதுக்காக வந்தேன் ப்ரோ. என்ன ப்ரோ?
வந்து நின்னது குத்தமாடா.
ஃபோன் எடுங்க பிரதர், ஃபோன் எடுங்க, ஃபோன் எடுங்க.
காசு பாருங்க, குரங்கு விட்டு கடிக்க விட்டுருவாங்க. காசு கொடுங்க. காசு எவ்வளோ வச்சுக்கிறீங்க?
ப்ரோ காசு எதுவும் இல்லை ப்ரோ, ஃபீஸ் தான் கட்டணும்.
பெட்ரோல் இல்லை, ஒன்றும் இல்லை. உங்களுக்கு கோசம் எவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்து எங்களுக்கு டைம் வேஸ்ட்டு தான்.
பெட்ரோல் இல்லை, ஃபோன்
காசு கொடுங்க, காசு எடுங்க.
காசு எடுங்க,
எவ்வளோ வச்சுக்கிறீங்க?
ஃபீஸ் கட்டுற காசு ப்ரோ.
எடுங்க, எடுங்க, கொடுங்க.
ம், கொடுங்க கொடுங்க.
ப்ரோ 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 வீட்டில் திட்டுவாங்க ப்ரோ.
இதில் என்ன இருக்கு? இந்த ஜோப்பில், இந்த ஜோப்பில், இந்த ஜோப்பில்,
ப்ரோ வீட்டில் திட்டுவாங்க ப்ரோ. ப்ரோ வீட்டில் திட்டுவாங்க ப்ரோ.
குமார்,
சொல்லுண்ணே.
யார் இவரு?
இந்த ஜோப்பில் என்னது?
ஒன்றும் இல்லைங்க ப்ரோ.
எடுங்க, எடுங்க,
Charger bro.
என்ன வச்சுக்கிறீங்க? சார்ஜா?
எடுங்க, எடுங்க, எடுங்க.
சரி, என்ன என்ன சிபின்னா இல்லை?
ஃபோனு சார்ஜ், இந்த ஃபோனு சார்ஜ் சரியாக போயிருண்டா.
C type தான், சி டைப் தான் ப்ரோ.
ம் சரி
சரி, வேறு ஏதாவது இருக்குதா? சைனு கீனு ஏதாச்சும்?
இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, ப்ரோ இல்லை ப்ரோ.
பிரதர், செருப்பு கழட்டுங்க, செருப்பு வேறு இல்லை, செருப்பு கழட்டுங்க,
சரி ஓகே.
ப்ரோ
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. இப்ப
ப்ரோ ப்ரோ விடுங்க ப்ரோ.
கழட்டுங்க, கழட்டுங்க.
என்னப்பா காலில் ஏதாவது அடிபட்டு இருக்க மாட்டிருக்குது.
அது
ஆமாம் bro.
சரி விடு விடு, செருப்பு வச்சுக்கிட்டு விடு.
அடிபட்டிருந்தா பரவாயில்ல.
இத்தனை கொடுத்துருக்காருல்ல, செருப்பு விட்டுரு, போட்டுக்கிட்டோம்.
சரி, என்ன எடுத்துக்கங்க.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
சரிங்க பிரதர்,
Bro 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 please
சரி, என்ன சாவி கொடு,
இருக்கட்டும்,
bro bro
சாவி கொடு, சாவி கொடு.
இருங்க இருங்க.
bro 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 என்ன ப்ரோ உங்களை நம்பி வந்ததுக்கு இப்படி பண்ணிட்டீங்க?
சரி, எவ்வளோ காசு?
ப்ரோ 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 ப்ரோ
ஒரு 1000 ரூபா இருக்குமா?
1300 ரூபா இருக்கு.
ஒரு ஆஃப் வருமா?
ஃபீஸ் கட்டணும் ப்ரோ.
ஃபுல்லே வரும்.
500ல ஒரு 10, 100ல ஒரு 20, 50ல ஒரு 20, 8237 ரூபா 50 காசு. ஒரு புது செல்லு. அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ப்ரோ வேணாம்
சரி போட்டு அடிச்சிக்கலாம். நாம உங்களை ஏதாவது சாப்பிட்றீங்களா?
சரி, வண்டி சாவி கொடு, நான் வண்டியில் உள்ள இருக்கிறேன்.
bro.
ஏதாவது சாப்பிட்றதுனா சொல்லுங்கள், வாங்கி தரேன்.
Bro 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 please bro. மறுபடியும் இல்லை ப்ரோ, எங்கள் வீட்டில் வேறு அங்கே ஃபீஸ் வேறு கட்டணும் ப்ரோ. எங்கள் வீட்டில் தெரிஞ்சுன்னா அவ்வளோதான் bro.
இங்கே பாரு, இது வேற இருக்குது, PhonePe வேற.
Bro
ஓ அப்படிங்களா?
இதில் எவ்வளோ இருக்குன்னு தெரில.
ப்ரோ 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 வேணாம் ப்ரோ.
அதில் என்ன இருக்குது? அதுக்குள்ளே என்ன இருக்குது?
இதுக்குள்ளே ஒன்றும் இல்லைடா. பெட்ரோல் இருக்கிற வண்டியில்
சரி, பெட்ரோல் வண்டியில் வேறு பெட்ரோல் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் நின்றுட்டு இருக்கிறோம். நீங்கள் முன்னே வந்திருந்தா நாங்கள்லாம் எப்பயோ கிளம்பியிருப்போம். இவ்வளோ நேரம் கழிச்சு வர்றீங்க.
இவ்வளோ நேரம் டைமே இல்லை.
Bro bro விட்டுருங்க bro.
ஆ சரி, கிளம்பலாமா?
Bro
பரவாயில்ல, நல்ல மாடல் தான் வண்டி.
நல்லா இருக்கு வண்டி.
bro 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 bro
வண்டி எப்படி 20 ரூபா 30 ரூபாய்க்கு போகும், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆர்சி புக்கெல்லாம் யார்கிட்ட இருக்குது?
bro RC இல்லை ப்ரோ, ஃபைனான்ஸில் தான் ப்ரோ இருக்கு.
நம்ம ஃபோனில் போட்டு எடுத்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஃபைனான்ஸா?
ஆ ஃபைனான்ஸில் தான் ப்ரோ இருக்கு.
சரி கட்டிக்கோங்க, அதெல்லாம் கட்டிடுங்க, கரெக்டாக கட்டிடுங்க.
ஒரு
ஏய் வச்சு பத்திரமா பார்த்துக்கோடா வண்டியா,
ஆ
Bro bro
புரியுதா?
இப்ப யாரு? ஐயோ, கரெக்டா இங்கேயே வந்து நிக்கிறானே.
அம்மா கொஞ்சம் இறங்குமா.
bro
பாருங்க பாருங்க.
bro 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 என்ன என்ன ப்ரோ இப்படி பண்ணுறீங்க?
இப்போ முன்னாடி வரேன் போ. தலைவர்கிட்ட நான் பேசிட்டு அதெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிட்டு.
ப்ரோ
ப்ரோ இருங்க இருங்க இருங்க, இங்க வாங்க வாங்க, வருவோம் வருவோம் வாங்க. தண்ணி சாப்பிட்றத வாங்கிட்டு போய், சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு தான் சாப்பிட்றது.
ப்ரோ வேணாம் ப்ரோ.
தலைவர் தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வந்துடுறா. அவன் வாங்கிட்டு வந்துடுவான். இல்லை நாங்கள் இங்கே தான் இருப்போம், போக மாட்டோம். சரி விடுங்க. என்ன வேலை செய்றீங்க?
இங்கே தான் ப்ரோ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன் ப்ரோ.
உங்கள் வீடு
வீடு இங்கே தான் ப்ரோ. இங்கே அம்மாப்பேட்டைக்கு அந்தாண்ட போகணும் ப்ரோ.
அங்கே தான் இருக்கீங்களா? நம்ம ஏரியா தானா?
ஆ ஆமாம் ப்ரோ.
சரி சரி. நான் இங்கே தான், நம்ம இங்கே கொச்சின் இருக்குல்ல தெரியுமா? பின்னாடி ஊத்துமலைக்கு பின்னாடி கொச்சின் தெரியுங்களா?
ஆ ஆமாம் ப்ரோ. ஆ ஆமாம் ஆமாம் ப்ரோ.
அந்த பக்கம் தான் இருக்கிறேன். நம்ம சும்மா வந்தோம். சரி கையில் வேறு காசு இல்லை, நாங்கள் அவ்வளோ நேரம் நின்று பார்த்தோம், நீங்கள் தான் கிடைச்சிங்க. சரி நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம், வண்டிலாம் தூக்கிட்டு போக மாட்டோம். எங்களுக்குலாம் அந்த அளவுக்குலாம் எனக்கு கிடையாது, திருடெல்லாம் கிடையாது. ஒரு 2000 ரூபா பணம் கொடுங்க, நாங்கள் அனுப்பிச்சு.
எல்லாம் ஒரு பழப்பு.
காசு அதுவும் ஃபீஸ் கட்ட வச்சிருந்த காசு ப்ரோ, அதையும் வாங்கிட்டு போயிட்டாரு. ஏதாவது வாங்கி கொடுங்க ப்ரோ.
நாங்கள் 10 பைசா நிற்கிறோம், நீங்கள் ஃபீஸ் கட்டி நீங்கள் என்ன படிச்சு
சரி, யாருக்காவது ஃபோன் பண்ணி கூகுள் பேல அனுப்ப சொல்லு.
ப்ரோ அந்த ஃபோனையும் வாங்கிட்டு போயிட்டாரு ப்ரோ அவரு.
போனா? சரி கூகுள் பேல காசு இருக்குதா?
ப்ரோ காசு இல்லை ப்ரோ.
சரி, நான் சொல்கிற நம்பருக்கு அனுப்ப ஃபோன் பண்ணு.
நாங்கள் அந்த நம்பர் காசு அனுப்பிச்சு விடுங்க, ஒரு 2000 ரூபா காசு இருக்குது தானே? பொய் சொல்லாதீங்க, காசெல்லாம் வச்சுருப்பீங்க.
இருக்கு ப்ரோ, இருக்கு ப்ரோ.
இருக்குது தானே? அப்போனா சரி.
தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது கால் பண்ணி கூகுள் பேல அமௌண்ட் போட்டு.
சரி, நீ இப்ப வரும்போது இல்லடா நான் என்ன
நீங்கள் கொடுங்க கொடுங்க, சும்மா தான் சொன்னா. இல்லை இல்லை, நீங்களாம் யார்ட்டையும் பேச வேணாம். தெரிஞ்சவங்களாம் என்னன்னா, உங்ககிட்ட கையில் காசு இருக்குது தானே? 1500 ரூபா இருக்குது. சரி நீங்கள் நடந்து போங்க. நீங்கள் நாங்கள் போயிட்டு எல்லாம் ஜாலியாக சரக்கு அடிச்சுட்டு நாங்கள் வந்து கொடுக்குறோம். எங்கள் அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க, வீட்டில் கொண்டாந்து வண்டி விட்டுறோம்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க, நாங்கள் வீட்டில் கொண்டாந்து அந்த அந்த பையன் தண்ணி பாட்டில் வாங்க போனால் கொண்டாந்து வீட்டில் விட்டுருவோம். அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. நாங்கள் இன்றைக்கி எல்லாம் டயர்டாக எல்லாம் வெளியே சுற்றி சுற்றி நாங்கள் போய் எல்லாம் சரக்குலாம் அடிச்சு நாங்கள் ரெஸ்ட் எடுக்கிறோம். சாயந்தரமாக வண்டி வந்துடும், உங்கள் அட்ரஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க, வீட்டில் கொண்டாந்து விட்டுறோம். சரிங்களா? போய்க்கலாம் ப்ரோ. நாங்கள் வந்து வண்டியில் உங்கள் வண்டிலாம் ஒன்றும் பண்ண மாட்டோம், எங்கள்கிட்ட தான் இருக்கோம். நாங்கள் வந்து சாயந்தரமாக உங்கள் வீட்டில் கொண்டாந்து விட்டுறோம். நீங்கள் இப்படி பயந்துக்கிறீங்க? பார்க்க அஜித் குமார் மாதிரி இருக்கிறீங்க, அல்டிமேட் சார் அஜித் மாதிரி இருக்கிறீங்க, 4 பேர்த்த தூக்கி துவைக்கிற அளவுக்கு இருக்கிறீங்க.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா
பண்ணுறீங்க? உங்களை நம்பி பெட்ரோல் இல்லைன்னு சொன்னீங்க, ப்ரோ பண்ணலான்னு வந்தேன், இப்படி பண்ணிட்டீங்களே ப்ரோ.
என்ன ப்ரோ பண்ணுறது? நானும் நீங்கள் வருவீங்க வருவீங்கன்னு எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணுறது சொல்லுங்கள் பார்க்கலாம்.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
சரி தம்பி, இங்கேயே உட்காந்துட்டு நாங்கள் வந்துடுறோம்.
ப்ரோ ஏதாவது சாப்பாடுக்கு ஏதாவது 5 ரூபா 10 ரூபா 20 ரூபா கொடுத்துருவாங்க போகலாம்.
Bro bro
10 ரூபா 20 ரூபா இருந்தால் கொடுத்துருவாங்க, போய் வாங்கிக்கலாம்.
bro வண்டியாச்சும் வாங்கி கொடுங்க ப்ரோ, காசை கூட எடுத்துகிட்டு போங்க ப்ரோ.
இல்லை வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்தாங்க 20 ரூபா இருக்குது. வரப்போ பஸ் வரும், 4 மணிக்கு பஸ் வரும், அதை பிடிச்சி வந்துருங்க. நாங்கள் போயிட்டு ஃபோன் பண்ணுறோம்.
Bro
நாங்கள் போயிட்டு ஃபோன் பண்ணுறோம். 4 மணிக்கு பஸ் வரும்,
please bro.
நாங்கள் பஸ் வரும், நாங்கள் பேசிக்கலாம் வாங்க.
ஐயோ
ப்ரோ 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 ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இந்த இது பண்ணிட்டு இருக்காதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தம்பி
சும்மா prank வீடியோ தான். அங்கே பாருங்க, தெரியுதா?
சொல்லுங்க ப்ரோ.
கேமரா தெரியுதா? அங்கே பாருங்க, ஒரு பையன் நின்றுருக்கான், தெரியுதா இல்லையா?
ப்ரோ ப்ரோ ஏன் ப்ரோ கொஞ்ச நேரத்தில் பயந்தே போயிட்டேன் ப்ரோ.
ஒன்றுமே இல்லைங்க, வாங்க.
ப்ரோ ஆ ஆ தெரியுது ப்ரோ.
தெரியுதுங்களா? கேமரா தெரியுதா இல்லையா? அங்கே ஒரு பையன் நின்றுருக்கானு, அங்கே பாருங்க, சும்மா prank வீடியோ தான்.
பணத்தெல்லாம் கொடுத்துருப்பான்.
ஓகே ப்ரோ.
காசுல கொடுத்துறா. இங்க பாருங்க, ஏன் இப்படி பயந்துக்கிறீங்க?
இல்லை ப்ரோ, அது தனி காட்டில் வந்து மாட்டிக்கிட்டு பயமா.
தம்பி பார்த்து போப்பா, எங்க போனாலும் இப்படிலாம் யாரு கூப்பிட்டாலும் நிறுத்திட்டுலாம் இருக்காது
இப்படிலாம் இது பண்ணிட்டு இருக்காதீங்க.
இல்லை யாரு
வண்டியெல்லாம்.
சரி
கேட்டாலும் லிஃப்ட் தராதீங்க.
நீங்க தனியா வந்திருக்கீங்க,
ப்ரோ, ரொம்ப
ஆளை பாரு, ஆள் எப்படி இருக்கிறாங்க என்ன ஏதுன்னு பாரு.
டபுள்
நீ பாட்டுக்கு வந்து தனியா வந்து பெட்ரோல் இல்லாம நிறுத்துறியா?
சரி. இல்லை ப்ரோ, அவரு பாவம் ஹெல்ப் கேட்குறாருன்னு நினச்சி நிறுத்தணும் ப்ரோ.
நீங்க தனியா வந்திருக்கீங்க. நீங்க 2 பேர் வந்திருந்தீங்கனாக்கா ஹெல்ப் கேட்குறாங்க, நீங்க இது பண்ணலாம். நீங்க இதே இப்போ பகல் டைம்லாம் பரவாயில்ல, நைட் டைம்ல வந்து நிறுத்தினா என்ன ஆகுறது? கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக இருங்க.
ஆமாம் ப்ரோ.
என்ன காலில் வேற அடிபட்டுருக்குது, என்ன பார்த்து போ.
சரிங்க ப்ரோ. ஆ ஆமாம். ஆ சரிங்க ப்ரோ.
சரி சரி விடுங்க. நான் பாருங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க,
சரிங்க ப்ரோ. ஹாய்.
ஓகேங்களா?
ஆ சரி ப்ரோ.
போடலாம் யூடியூப்ல.
ஆ ஆ போடுங்க போடுங்க ப்ரோ, போடுங்க ப்ரோ, ஒன்றும் போடுங்க ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை ப்ரோ.
யூடியூப்ல போடலாம் தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வராதுல்ல?
இல்லை ப்ரோ, எனக்கு எதுவும் ப்ராப்ளம், வண்டி வந்ததே போதும் ப்ரோ. ஆ thanks bro.
சரி ஓகே, நீங்க எதுவும் கோச்சிக்காதீங்க, தப்பா நினச்சிக்காதீங்க.
ஆ இல்லை இல்லைங்க இல்லைங்க ப்ரோ, கொஞ்ச நேரத்தில் பயந்து போயிட்டேன் ப்ரோ எனக்கு. சரி.
சரி ஓகே ஓகே விடுங்க.